கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஆதியாகமம் இருபதாவது அதிகாரம் ஆறு ஏழு.
அப்பொழுது தேவன், உத்தம இருதயத்தோடே நீ இதை செய்தாய் என்று நான் அறிந்திருக்கிறேன். நீ எனக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன். ஆகையால் நீ அவளை தொட நான் உனக்கு இடம் கொடுக்கவில்லை. அந்த மனுஷனுடைய மனைவியை அவனிடத்திற்கு அனுப்பிவிடு. அவன் ஒரு தீர்க்கதரிசி. நீ பிழைக்கும்படிக்கு அவன் உனக்காக வேண்டுதல் செய்வான். நீ அவளை அனுப்பிவிடாதிருந்தால் நீயும் உன்னை சேர்ந்த யாவரும் சாகவே சாவீர்கள் என்று அறிவாயாக என்று சொப்பனத்திலே அவனுக்கு சொன்னார்.
இந்த சம்பவம் என்ன அப்படின்னா, ஆபிரகாம் அவருக்கு ஒரு பெரிய வாக்குத்தத்தம். வாக்குத்தத்தம்ங்கிறத விட ஆபிரகாமோடு தேவன் என்ன செய்திருக்கிறார்? உடன்படிக்கை செய்திருக்கிறார். ஒரு மனிதரோடு தேவன் உடன்படிக்கை செய்கிறதுங்கிறதே ஒரு பெரிய விஷயம். அந்த உடன்படிக்கை யாருக்காக செய்யப்பட்டது அப்படின்னா உங்களுக்காகவும் எனக்காகவும் தான். நம்மளை மீட்கிறதற்காக இறங்கி வந்து ஒரு மனிதனோடு அவர் என்ன செய்கிறார்? உடன்படிக்கை செய்கிறார். உடன்படிக்கை செய்து உன்னை நான் பலுகி பெருக பண்ணுவேன், பூமியில் உள்ள சகல வம்சங்களும் உனக்குள் என்ன செய்யப்படும்? ஆசீர்வதிக்கப்படும். உன்னுடைய சந்ததி வானத்து நட்சத்திரத்தை போலவும் பூமியின் தூளை போலவும் நான் பெருக பண்ணுவேன். அநேக வாக்குத்தத்தங்களை அவர் கொடுக்கிறார். அங்கு ஆபிரகாமுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வயதாகிறது. இந்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் பெற்ற பிறகு தன்னுடைய மனைவியை அவர் அழைத்து கொண்டு ஒரு ஊருக்கு செல்கிறார். அங்கு சாராள் ரொம்ப அழகா இருந்திருக்கிறாங்க. அந்த சாராளுடைய அழகை அந்த ஊர்ல உள்ள எல்லாரும் பேசுறாங்க. அந்த ஊரோட ராஜாவும் என்ன செய்யறாரு? கேள்விப்படுறார். ஏற்கனவே ஆபிரகாம் மனைவி கிட்ட சொல்லி வைக்கிறார், அவர்கள் கிட்ட தெய்வ பயம் கிடையாது. மனைவி அழகாக இருந்தால் கணவனை கொலை செய்துவிட்டு அந்த மனைவி என்ன செஞ்சுக்குவாங்க? எடுத்துக்கொள்ளுவாங்க. என்னோட உயிர் பிழைக்கும்படிக்கு நீ என்ன செய், என்னை சகோதரன் என்று சொல். ஆபிரகாமுக்கு தேவன் மேல என்ன வரல? நம்பிக்கை வரல. அநேக இடத்துல விசுவாசிச்சிருக்கிறார், இந்த இடத்துல அவருக்கு என்ன வரல? நம்பிக்கை வரல. நம்பிக்கை வரலையே, நீ நீ நம்பலப்பா, நான் உன்னை கைவிட்டுருவேன் அப்படி சொன்னாரா? இல்லை. அங்கு ராஜாவோட கனவுல தோன்றி இந்த வசனத்தை சொல்றார். ஆதியாகமம் இருபது ஆறு ஏழு.
அப்பொழுது தேவன், உத்தம இருதயத்தோடே நீ இதை செய்தாய் என்று நான் அறிந்திருக்கிறேன். நீ எனக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன். ஆகையால் நீ அவளை தொட நான் உனக்கு இடம் கொடுக்கவில்லை.
அந்த மூணாவது வசனத்தை பாருங்க. தேவன் இரவிலே அபிமெலேக்குக்கு சொப்பனத்திலே தோன்றி, நீ அழைப்பித்த ஸ்திரீயின் நிமித்தம் நீ செத்தாய், அவள் ஒருவனுடைய மனைவியாய் இருக்கிறாளே என்றார். சாராளை எடுத்துக்கொண்டால் என்ன நடக்குங்கிற விளைவுகளை அபிமெலேக்குக்கு என்ன செய்கிறார்? சொல்கிறார். அடுத்த வசனம் பாருங்க. அபிமெலேக்கு அவரை சேராதிருந்தார், ஆகையால் அவர், ஆண்டவரே, நீதியுள்ள ஜனங்களை அழிப்பீரோ? ஏன்னா அபிமெலேக்கு மேல என்ன கிடையாது? தவறு கிடையாது. ஆபிரகாம் சாரால என்ன சொல்லியிருக்கிறாரு? சகோதரி. சகோதரி என்றால் நான் எடுத்துக்கொள்வதில் தவறு இல்லையே. அபிமெலேக்குவோட வாக்குவாதம் அது. அடுத்த வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. ஐந்தாவது வசனம் வாசிக்கலாம்.
இவள் தன் சகோதரி என்று அவன் என்னோடே சொல்லவில்லையா? அவன் தன் சகோதரன் என்று இவளும் சொன்னாளே. உத்தம இருதயத்தோடும் சுத்தமான கைகளோடும் இதை செய்தேன் என்று சொன்னான்.
அபிமெலேக்கு தேவனை அறியாதவர். அவர் என்ன சொல்றாரு? நான் இதை அறிந்து செய்யவில்லை. அவங்க ரெண்டு பேருமே அதை தான் என்ன செஞ்சாங்க? சொன்னாங்க. என் மேல என்ன கிடையாது? தவறு கிடையாது. நீர் நீதியுள்ள ஜனங்களை நீர் அழிப்பீரோ? அடுத்த வசனத்துல அவர் கேட்கிறாரு, நான் தப்பே செய்யலையே. அவங்க சொன்னாங்க, அந்த சொன்னதின்படி நான் அதை என்ன செஞ்சேன்? எடுத்துக்கொண்டேன். இதுல ரொம்ப அழகா தேவனோட கேரக்டர் தெரியும். அதுல அவர் என்ன சொல்வார் அப்படின்னா, நீ உத்தம இருதயத்தோடு இதை செய்தாய் என்பதை நான் அறிந்திருக்கிறதினால் உன்னை நான் எச்சரிக்கிறேன். நான் சொல்றேன், அவ சகோதரி இல்லை, யாரு? மனைவி, நீ தொடாதே. அங்கு அவர் அபிமெலேக்குக்கும் நீதி செய்கிறார், ஆபிரகாமையும் அவர் காத்து கொள்ளுகிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நமக்கு அநேக நேரம் கேள்வி வரும். தேவனை நான் நேர்ல பார்க்கும்போது என்னோட கேள்வி எல்லாம் நான் கேட்க போறேன் அப்படின்னு சொல்லுவோம். உண்மையை சொல்றேன், ஒரு கேள்வி கூட அவர்கிட்ட கேட்க முடியாது. ஏன்னா அவர் நீதியுள்ள தேவன். ஒரு காரியம் இருந்ததுன்னா அது மிகச் சரியாக அவர் செய்து முடிப்பார். அந்த இடத்துல அவர் பக்கத்துல தவறு இருக்காது. ஒரு சில காரியங்களை நம்ம பெற்றுக்கொள்ளல, நம்ம அதை தவற விடுகிறோம், ஒரு சில விளைவுகள்ல நம்ம நின்று கொண்டிருக்கிறோம்னா காரணம் அவராக இருக்க மாட்டார். ஏன்னா அவர் நீதியுள்ள தேவன். அவரை அறியாத, அவருடைய உடன்படிக்கையில் இல்லாத ஒரு மனிதனுக்கு அவர் அங்கு நீதி செய்கிறார். அவளை தொட்டா நீ என்ன செஞ்சிருவ? இறந்து போயிருவ. அதனால உன்னை நான் எச்சரிக்கிறேன். உடனே அபிமெலேக்கு என்ன செய்கிறார்? சாரால நிறைய பொருள் பொண்ணெல்லாம் கொடுத்து என்ன செய்கிறார்? அனுப்பி விடுகிறார். இந்த பாதுகாப்பு எப்பேற்பட்ட ஒரு பாதுகாப்பு இல்லையா?
எவ்வளவு அழகா அவர் பாதுகாக்கிறார் இல்லையா? இந்த பாதுகாப்பு ஆபிரகாமுக்கு மட்டும் உரியது கிடையாது, யாக்கோபுக்கு உரியது மாத்திரம் கிடையாது. நம்மை பாதுகாக்க, நம்மை காத்து கொள்ள, நம்முடைய கால்களை வேடனுடைய கண்ணிக்கு தப்புவிக்க, இருளில் நடமாடும் கொள்ளை நோயிலிருந்து நம்மளை காத்து கொள்ள, உலகத்துல என்ன என்ன பிரச்சனைகள் வருதோ, உலகம் பயப்படலாம், நாம பயப்பட வேண்டிய தேவை இல்லை. ஏன்னா நம்மை காக்கும்படிக்கு அவர் நமக்குள் இருக்கிறார். அவர் நமக்கு எதிராக வருகின்ற மனிதர்களிடமிருந்து மாத்திரம் இல்லை, நமக்கு சூழ்ச்சி செய்கிற விரோதமாக இருக்கின்ற செயல்களிலிருந்து மாத்திரம் இல்லை, அவர் கொள்ளை நோயிலிருந்து நம்மளை என்ன செய்கிறாரா? தப்பு வைக்கிறார். வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. இதை நம்ம விசுவாசிக்கும் பொழுது அந்த சுகத்தை நம்மளால என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். ஜான்ஜி லேக்னு ஒரு தெய்வ மனிதர், இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இந்த கொரோனா கிருமி மாதிரி, அதை விட ஒரு கொடூரமான ஒரு நோய் தொற்றுகிற ஒரு கிருமி. சவுத் ஆப்பிரிக்கால அநேக ஜனங்கள் பிளேக் நோயினால அழிஞ்சு போய்கிட்டு இருந்தாங்களாம். தொட்டா அது என்ன செய்யும்? பரவும். இங்கிலாந்துல இருந்து நிறைய மருத்துவ குழுக்களை ஆப்பிரிக்காவுக்கு அனுப்புனாங்களாம். அவங்கெல்லாம் நல்ல க்ளவுஸ் போட்டு மாஸ்கெல்லாம் போட்டு அந்த நோயாளிகளுக்கு தேவையான உதவிகளை என்ன செஞ்சாங்களா? செஞ்சாங்களாம். ஜான்ஜி லேக் எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணங்களும் இல்லாம வெறும் கையோடு வெறும் முகத்தோடு அந்த மனிதர்களோடு என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரா? நின்று கொண்டிருந்தார். அந்த மருத்துவ குழு தலைவரான அந்த டாக்டருக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிட்டு, என்ன தைரியத்தில் இப்படி நின்றுட்டு இருக்கிறீங்க? அந்த கிருமியோட பவர், ஆற்றல் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியும். நான் இப்போ உங்களுக்கு காமிக்கட்டுமா அப்படின்னு சொல்லி இறந்து போன ஒரு மனிதனுடைய நுரையீரல்ல இருந்து அந்த நோய் கிருமிகளை எடுத்து மைக்ரோஸ்கோப்ல வைக்க சொன்னாராம். மைக்ரோஸ்கோப்ல பார்க்கும்போது அந்த கிருமிகள் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தது? வளைந்து நெளிந்து உயிரோடு இருந்துதான். ஜான்ஜி லேக் என்ன பண்ணாருன்னா தன்னோட கை விரலை அது மேல வச்சாராம், எந்த கிளவுஸும் இல்லாம. வைத்த பிறகு அந்த டாக்டரை கூப்பிட்டு இப்போ நீங்க மறுபடி பாருங்கன்னு சொன்னாராம். மறுபடி பார்க்கும்போது அந்த கிருமி என்ன செஞ்சிருந்ததா? செத்து போச்சு. அவருக்கு ரொம்ப ஆச்சரியம், எப்படி இது நடந்தது? அப்பொழுதுதான் ஜான்ஜி லேக் சொன்ன வசனம் ரோமர் எட்டு ரெண்டு.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே. இந்த நோய் கிருமிகள் பாவம் மரணம்ங்கிற ஒரு விதியில உள்ள நோய் கிருமிகள். இந்த விதியிலிருந்து இயேசு கிறிஸ்துவுடைய ஜீவன் நம்மை விடுதலையாக்கி இருக்கிறது. அங்க எகிப்துல இஸ்ரவேல் ஜனங்கள் ஆட்டுக்குட்டியோட ரத்தத்துக்குள்ள அவங்க இருந்தாங்க. ஆட்டுக்குட்டியோட ரத்தத்தை பூசப்பட்ட நிலை கதவுக்குள்ள இருந்த மக்களுக்கு ஒரு வாதையும் என்ன செய்யல, போகல. நம்ம வெறும் ஆட்டுக்குட்டியோட ரத்தத்துல இல்ல, ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டு மீட்கப்பட்டு அவருடைய ரத்தத்தினால நம்ம என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம், காக்கப்பட்டிருக்கிறோம். மதில் போல அது நம்மை காத்து கொண்டிருக்கிறது. இரத்த கோட்டையாக அது நம்மை சூழ்ந்து நிற்கிறது. அதை தாண்டி எந்த நோய் கிருமி வர முடியும்? எந்த தீங்கு வர முடியும்? நம்மெல்லாம் இப்போ சிசிடிவி கேமரா வச்சு என்ன நடக்குங்கிறத நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஒரு பாதுகாப்புக்காக கேமரா வைக்கிறோம். ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு, உன்னுடைய மதில்கள் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது. நமக்கு சிசிடிவி கேமரா யாரு? கர்த்தர் தான் அந்த கேமரா. கேமரா ஒரு டைரக்ஷன்ல தான் இருக்கும். அவருடைய கண்கள் எத்தனை டைரக்ஷன்ல போகும் தெரியுமா? எல்லா பக்கமும், எல்லா தீங்கிலிருந்தும் நம்மை காக்கும்படிக்கு அவர் நமக்குள்ள என்ன செய்கிறாரா? இருக்கிறார். அந்த தயவை கொடுக்கும்படிக்கு நமக்குள்ள இருக்கிறார். அங்க ஆபிரகாம எப்படி பாதுகாத்தாரோ, சாராளை எப்படி அவர் பாதுகாத்தாரோ, யாக்கோபை எப்படி பாதுகாத்தாரோ, மோசே மோசே அங்க பயப்படுகிறார். அங்க அவருக்கு ஒரு தேவ அழைப்பு, என்னுடைய ஜனங்களை எனக்கு ஆராதனை செய்ய பார்வோனிடத்தில் சென்று அவங்கள அனுப்பிவிட சொல். அங்க மோசே சொல்றாரு. பார்வோன் சின்ன ராஜாலாம் கிடையாது, உலகத்திலேயே முதல் அதிகாரம் பெற்ற நாட்டின் அதிபதியாக அவர் இருந்தார். உம்முடைய ஜனங்களை உமக்கு ஆராதனை செய்ய பார்வோன்ட்ட போய் நான் சொல்றதுக்கு நான் ஏமாத்துறோம். ஏன்னா மோசே பார்வோனுக்கு பயந்து வனாந்தரத்துல நாற்பது வருஷம் என்ன செஞ்சிட்டு இருந்தாரு? ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தார். அதுக்கு அடுத்த வசனத்துல தேவன் சொல்வாரு, நீ போ, உன் கூட நான் இருப்பேன். உன்னை நான் தனியா அனுப்பல, உன் கூட யார் வரா? நான் வருகிறேன். இந்த உலகத்துக்கு அவர் நம்மை தனியாக விடவில்லை, நமக்குள் அவர் இருக்கிறார். இன்னைக்கு என்ன சூழ்நிலையில இருந்தாலும் அவர் நமக்குள் இருக்கிறார். நீங்க பார்வோன் முன்னாடி நிக்கிறீங்களா? உங்களுக்குள்ள யார் இருக்கிறார்? கர்த்தர் இருக்கிறார். நீங்க எரிகோ கோட்டை முன்னாடி நிக்கிறீங்களா? உங்களுக்குள்ள யார் இருக்கிறார்? கர்த்தர் இருக்கிறார். யோர்தான் முன்னாடி நிற்கிறீங்களா? கர்த்தர் இருக்கிறார். ராட்சசர் முன்னாடி நின்னுகிட்டு இருக்கிறீங்களா? யார் இருக்கிறார்? கர்த்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.